வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம எட்டர்னல் ரிக்ரெசிங் நைட் மானுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ் என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம நோரிலி ஆர்மி இருக்காங்கல்ல, இவங்க ஆஸ்பனுக்கு எதிராக ஜெயிச்சிருவாங்க. ஃபைனலா இந்த பேட்டில் ஒரு வழியா முடிவுக்கு வந்துரும். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆஸ்பனோட ஸ்ட்ராட்டஜிஸ்டான அப்னேரோட பேச்சை இவங்க ஒரு கட்டத்துக்கு மேல கேட்க மாட்டானுங்க. ஏன்னா அவன என்ன இருந்தாலும் அவன் ஒரு நோபல் ஆள் கிடையாது, அதனால இவனோட பேச்செல்லாம் கேட்க வேணாம்னு சொல்லி அவனுங்களே அந்த முடிவை எடுக்க ஆரம்பிச்சிருவானுங்க. இது உங்களுக்கு ஒரு பெரிய அடியா வந்துரும். ஆனா இன்னொரு பக்கம் நம்ம கிரைஸோட பிளான தெளிவா எடுத்துக்கிட்டு அதை தெளிவா செயல்படுத்துவார் நம்ம கமாண்டர் மார்க்கஸ். சோ அந்த ஒரு காரணத்தினால நோரிலியா ஆர்மி இந்த பேட்டில் ஜெயிச்சிருவாங்க. நம்ம நோரிலியா ஜெயிச்சு ஆஸ்பன் இந்த தோல்வியை ஒத்துக்குருவாங்க. சோ இதுக்கப்புறம் யாரெல்லாம் ஒழுங்கா கான்ட்ரிபியூட் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே பதக்கங்களை கொடுப்பாங்க. என்னென்ன ரிவார்ட்ஸோ அது எல்லாத்தையும் கொடுப்பாங்க. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இருக்கிறதுலே அதிகமான ஒரு கான்ட்ரிபியூஷனை பண்ணது யார் அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான். ஏன்னா நம்ம ஹீரோ தான் ஆரம்பத்துல இருந்து நிறைய கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணியிருக்கான். சோ இவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் ரிவார்டு என்ன தெரியுமா? ராயல் ஃபேமிலியோட டேகர். சோ இதை தான் நம்ம கமாண்டர் மார்க்கஸ் கொடுத்திருப்பாரு. இந்த ராயல் ஃபேமிலியோட டேகர் ஒரு செரிமோனியல் டேகர் தான். இதை யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, யார் இருக்கிறதுலே அதிகமான அளவு சர்வீஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. இது ஒரு ஹானர் மாதிரி, இதுதான் ஒரு மரியாதை. ஆனா இதையும் தாண்டி இது இருக்கிறவங்க எப்ப வேணாலும் ராயல் பேலஸ்க்கு போயிட்டு வரலாம், அவங்களுக்கு அந்த அனுமதி கிடைக்கும். இந்த மாதிரியான ஒரு பரிசு தான் நம்ம எங்கிற்கு கிடைச்சிருக்கும். ஆக்சுவலா நம்ம எங்கிற்கு நல்லாவே தெரியும், இது ஒரு டெக்கரேஷன் ஐட்டம் மாதிரி தான், இதை வச்சு நம்ம வெப்பனா ஒண்ணுமே பண்ண முடியாது, இதை வச்செல்லாம் சண்டை போட முடியாது அப்படின்னு. இருந்தாலும் இது ஒரு மரியாதை அப்படின்றத நம்ம எங்கிற்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இது அவன் கையில வாங்கின உடனே சுத்தி இருக்கிற எல்லாருமே இவனோட பேரை தான் உச்சரிப்பாங்க. என்கிரிட் என்கிரிட் அப்படின்னு எல்லாரும் இவனுக்காக கரகோஷம் போடுவாங்க. இந்த கரகோஷங்கள் நம்ம எங்கிற்கான பாராட்டு மட்டும் கிடையாது, அந்த ராயல் ஃபேமிலி டேகருக்கான அந்த மரியாதை. ஏன் அப்படின்னா ஒரு நைட் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வெறும் ஸ்ட்ரென்த்தை மட்டும் போர்ஷிப் பண்ணும், அதாவது மத்தவங்களை தோக்கடிச்சா மட்டும் போதும்னு நினைச்சா அவன் ஒரு நைட்டா இருப்பானா? ஒரு உண்மையான நேர்மையான நைட்டா இருப்பானா? கிடையாது. அவன் ஒரு மெர்சனரியா மட்டும் தான் இருப்பான், காசுக்காக வேலை செய்யறவனா இருப்பான். ஆனா நம்ம எங்கிற்கு ஒரு உண்மையான நைட்டா மாறணும்ன்றது ஆசை. சோ ஒரு நைட்டுன்றவன் ஸ்ட்ரென்த் மட்டும் வச்சிருக்க கூடாது, அந்த ஸ்ட்ரென்த்தை பேக் பண்ற மாதிரியான ஹானரையும் வச்சிருக்கணும். மத்தவங்க கொடுக்குற அந்த மரியாதை தான் ஒரு நைட்க்கு உண்மையான பரிசா இருக்கும். சோ அப்படி இருக்கிறப்ப இப்ப அந்த மரியாதை தானே நம்ம எங்கிற்கு கிடைக்குது. அத்தனை பேர் நம்ம எங்கிற்காக பாராட்டுறாங்க, இத்தனை கரகோஷங்கள், இது எல்லாமே நம்ம எங்கிற்கு கிடைக்கிற அந்த மரியாதை. இதை நம்ம எங்கிட் முழு மனசோட ஏத்துக்கிறவா. ஏன்னா ஒரு நைட்டை உருவாக்குறது இதுதான். சோ தானும் ஒரு நைட்டா மாறுறதுக்கான முதல் படியை எடுத்து வைக்கிறோம், அதுவும் இது மூலமா எடுத்து வைக்கிறோம் அப்படின்றத நம்ம எங்கிட் புரிஞ்சுக்கிறவா. இப்ப நம்ம எங்கிட் இதெல்லாம் பண்ணும்போது இன்னொரு பக்கம் அவனோட ஸ்குவாட் இருக்கானுங்களே, அதுலயே முக்கியமான நம்ம ரெம்மு, ச்சே நான் கூட தான் ஹெல்ப் பண்ணேன், ஆனா எனக்கெல்லாம் ஒண்ணும் தர மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவா. என்னதான் நம்ம ரெம்மு இப்பெல்லாம் அவன் ஓப்பனா ஃபீல் பண்ணாலும் அவனுக்கும் சரி அவன் ஸ்குவாட்ல இருக்க மத்தவங்களுக்கும் சரி அவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் நம்ம எங்கிட் இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு தகுதியானவன் தான் அப்படின்னு, அவனுக்கான ரெகக்னேஷன் இப்பதான் கிடைக்குது அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தோட தான் இருப்பாங்க. சோ இந்த நேரத்துல நம்ம மார்க்கஸ் நம்ம எங்கிட் பக்கத்துல வந்து, இது மட்டும் என்னோட உண்மையான பரிசு கிடையாது, இது நான் உனக்கு அபிஷியலா கொடுக்கறது அவ்வளவுதான். ஆனா நான் பர்சனலா உனக்காக ஒரு கிஃப்ட் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன், அதுக்காக நீ வெயிட் பண்ணு, கண்டிப்பா அது உன்னை தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாரு. அது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எங்கிட்ட யோசிச்சுக்கிட்டு இருப்பான், அந்த பரிசு என்னவா இருக்கும் அப்படின்னு. இப்ப அந்த நேரத்துல நம்ம கமாண்டர் மார்க்கஸ் எல்லாரும் திரும்பி பார்த்து, உங்க எல்லாருக்காகவும் நான் ஒரு பெரிய பேங்க்வெட் அரேஞ்ச் பண்ணிருக்கேன், நைட்டு ஃபுல்லா நம்ம பார்ட்டி பண்ணி என்ஜாய் பண்றோம், நீங்க எல்லாரும் குடிக்கிறதுக்காக ஃபைனஸ்டான ஒயினா வர வச்சிருக்கேன், அதனால நைட்டு ஃபுல்லா பார்ட்டி பண்ணி என்ஜாய் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லிடுவாரு.
எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்துல இருப்பானுங்க. நைட்டு ஃபுல்லா குடிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. எல்லாரும் அப்படியே மப்பு வந்தாலுமா அந்த பக்கம் இந்த பக்கம் அலைஞ்சுக்கிட்டு இருப்பானுங்க. அப்ப ஒரு பக்கம் நம்ம ரொம்ப குடிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா நம்ம ராக்னா தொட்டிருக்கவே மாட்டான். ஏன்னா நம்ம ராக்னாவுக்கு இந்த மாதிரி அதிகமா குடிக்கிறதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. ஆனா நம்ம ரொம்ப சும்மா இருப்பானா, டக்குன்னு தான் கையில வச்சிருக்க கிளாஸ்ல இருக்கிற ஒயின் எடுத்து அவன் மூஞ்சிலே ஊத்திடுவான். இதை பார்த்தோட்டே ரெண்டு பேரும் அடிச்சுக்க ஆரம்பிச்சிருவானுங்க. இவனுங்க சண்டை போட்டுட்டு இருக்கும் போது டக்கு நம்ம ஆடின்னு பக்கத்துல ஒரு பெரிய பேரலே எடுத்துட்டு வந்து மொத்தத்தையும் இவனுங்க ரெண்டு பேர் மேலே கவுத்துருவான். அவ்வளவுதான், மூணு பேரும் அடிச்சுக்க ஆரம்பிச்சிருவானுங்க. இதை பாக்குற நம்ம எங்கன் அப்பதான் ஒரு விஷயத்தை கவனிப்பான். நம்ம ஜாக்சன் இந்த குரூப்ல இருக்க மாட்டான். ஆக்சுவலா நம்ம ஜாக்சன் இருக்கால, அவனுக்கு தனிமையில இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி எல்லாரும் கூட சேர்ந்து சந்தோஷமா என்ஜாய் பண்றது அவன் கேரக்டருக்கு செட் ஆகாது. அதனால அவன் எங்கேயோ தனியா இருப்பான் அப்படின்றது நம்ம எங்கிற்கு தெரியும். ஆனா நம்ம எங்கிரோட மனசுலயுமே நம்ம தனியா போய் இருக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல என்ஜாய் பண்றதை விட நம்ம எங்கிற்கு ட்ரைனிங் எடுக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அதுதான் அவனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதனால பேசாம ட்ரைனிங் பண்ண போலாமா, யாருக்கும் தெரியாம போயிருவோமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இதை தெரிஞ்சுக்கிற நம்ம ஃபின்னு பக்கத்துல வந்து, ஏ எங்கிரட், நீ இப்ப கூட ட்ரைனிங் பண்ண போலான்னு தான் யோசிக்கிற, எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி ட்ரைனிங் ட்ரைனிங் யோசிச்சுக்கிட்டே இருக்காத, இந்தா கொஞ்சமாவது ரிலாக்ஸ் ஆக அப்படின்னு சொல்லி அவன் கையில ஆல்கஹால கொடுப்பான். ஆனா இதை பார்த்த உடனே டக்குனு அந்த நேரத்துல ஒரு ஊர்வம் அந்த இடத்துல வரும். அதை பார்த்ததும் அத்தனை பேர் அப்படியே ஷாக்ல பாத்துக்கிட்டே இருப்பானுங்க. ஏன்னா வரது யார் தெரியுமா? எல்ஃப் கமாண்டர். அந்தமா முன்னாடி வந்த உடனே நம்ம எங்கிட்ட பார்த்து சொல்லும், ச்சே என்ன வச்சுக்கிட்டு உன் ஃபியான்சியை முன்னாடி வச்சுக்கிட்டு இப்படி இன்னொரு பொண்ணு கூட குடிச்சு என்ஜாய் பண்றியே, நீ எல்லாம் இவ்வளவு கல் நெஞ்சக்காரனா இருப்பேன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்ல, ச்சே என் மனசை புண்படுத்துற அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அப்படியே நடிக்க ஆரம்பிச்சிருமா. இதை கேட்ட உடனே நம்ம எங்கிட்ட அப்பயும் பேசாம இருக்க மாட்டான். மூடிட்டு போமா அப்படின்னுவான். இதை கேட்ட உடனே மத்திய இருக்க சோல்ஜர்ஸ் எல்லாரும் அப்படியே டென்ஷன் ஆயிடுவானுங்க. ஏப்பா இப்படி போய் நடந்துக்கிருவியா, ஒரு மனுஷனா நீ எல்லாம், ஒரு பொண்ணு, அதுவும் இந்த பொண்ணு எந்த அளவுக்கு உன்கிட்ட வந்து லவ் சொல்றாங்க, ஆனா நீ இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறியே, நீ எல்லாம் மனுஷனே கிடையாது, அவங்க கண்ணை பாரு, அவங்க எவ்வளவு ஃபீல் பண்றாங்கன்னு பாரு அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவானுங்க. ஏன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்க ஃபின்னு, ச்சே என்ன இருந்தாலும் இப்படி பண்ணிருக்க கூடாதுப்பா அப்படின்னு நம்ம எங்கிட்ட பார்த்து சொல்லுவா. இது கேட்ட உடனே நம்ம எங்கிட்ட, ஏன் நீங்க எல்லாம் ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க, அந்த அம்மா கண்ணே அப்படிதான், அந்த அம்மா சும்மா நடிக்குது, நீங்க எல்லாம் ஒழுங்கா பாருங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போடே இந்த எஸ்தர் இருக்கால அவளுக்கு ஒரு விஷயம் தோணும், இது இப்படிதானா, நான் இங்க என்னடானா அவன் அவன்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு கேர்ஸ்ல இருந்து மனுஷியா மாறணும் அப்படின்னு சொல்லி இங்க அவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா மத்த பொண்ணுங்க கூட ஃபிளர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியா, உனக்கு என்ன தைரியம் அப்படின்னு சொல்லி அவ்வளவு நேரம் எந்திரிச்சு அடிப்பா. இதை பார்த்த உடனே மத்த சோல்ஜர்ஸ் எல்லாம் கேட்பானுங்க, என்னது லியோபார்டுக்கு கூட ஜெலசி வந்துருச்சா, அந்த அளவுக்கு இவன் சாப் பண்ணி வச்சிருக்கானா, பொண்ணுங்க மட்டும் இல்லாம ஒரு விலங்கு கூட அவனதான் லவ் பண்ணுது, ச்சே நமக்கெல்லாம் அமையலையே அப்படின்னு சொல்லி அவனுங்க வருத்தப்படுவானுங்க. இதுக்கு மேலே பொறுத்துக்க முடியாத நம்ம வெஞ்சன்ஸ், டேய் இந்த மாதிரி எல்லா பொண்ணுங்களையும் நீ அலைய வைக்கிறியே, ச்சே உனக்கெல்லாம் கேவலமா இல்ல, ஆரம்பத்துல ஜென்னி இப்போ ஒரு விலங்கு கூட ஒன்னதான் ஃபாலோ பண்ணுது, இதை என்னால பொறுத்துக்க முடியாதுடா, இதை ஏத்துக்கவே முடியாது, முடிஞ்சா சண்டைக்கு வாடா அப்படின்னு சொல்லி அவன் கூப்பிடுவான். இதை கேட்ட உடனே அவன் வெங்கட் சிரிக்க ஆரம்பிச்சிருவான். நானும் இதுக்காக தான் வெயிட் பண்ணேன், சண்டை தானே தாராளமா போட்டுடலாம், ரொம்ப நேரமா நானும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்ப சண்டை என்ன தேடி வருது, என்ன சண்டை போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்பான். இதை பார்த்தோன்னே வெஞ்சன்ஸ்க்கு பயம் வந்துரும். இல்ல வேணாம் நான் வேணா அப்படியே ரிட்டர்ன் போயிடுறேனே, அவன் ரிட்டர்ன் போக ட்ரை பண்ணுவான். ஆனா மத்த சோல்ஜர்ஸ் எல்லாம் விட மாட்டாங்க. ஓ நீ தானே இப்ப சண்டைக்கு சொன்ன, இந்த முன்னாடி போ முன்னாடி போ சண்டை போட்டு சண்டை போட்டு எல்லாரும் அமுச்சு விட்டுருவானுங்க. வேற வெஞ்சன்ஸ் வேற வழியே இல்லாம சண்டை போட போவான். இப்ப அந்த நேரத்துல இன்னொரு ஒரு கமாண்டர் நம்ம வெங்கட் கிட்ட இன்னொரு ஒருத்தனை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்றதுக்காக கூட்டிட்டு வந்திருப்பாரு. நல்லா பல்கான ஒரு ஆளா இருப்பான். இவன் உடனே டக்கு நம்ம எல்ஃப் கமாண்டர் இருக்காங்களே அவங்கள பார்த்த உடனே வெக்கப்பட்டுட்டு அங்கேயே நிப்பான். ஆக்சுவலா இவங்களை பார்த்துதான் அவனுக்கு கிரஷ் வந்துருச்சு போல, அதனால இவங்களே பார்த்துக்கிட்டே இருப்பான். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம வெங்கட் இதை பத்தி எல்லாம் யோசிக்கவே மாட்டான். அவன் வெஞ்சன்ஸோட சண்டையை மட்டும் தான் யோசிப்பான். வெஞ்சன்ஸ் கூட சண்டை போட்டு அசால்ட்டா தோக்கடிச்சிருவான். நம்ம வெஞ்சன்ஸ் ரொம்ப ஈஸியா தோத்து போயிட்டானா நம்ம வெங்கட்க்கு இதுக்கு மேல இந்த ஃபைட் பத்தாது, ஆக்சுவலா அவன் ரொம்ப ஆர்வத்துல இருந்தா திருப்பி இந்த சண்டையை வேற யார் கூடயாவது கண்டினியூ பண்ணுமே, யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா எல்ஃப் கமாண்டரை பாப்பான். ஆனா அந்த அம்மா சண்டை போட முடியாதுன்னு சொல்லிடும். பார்த்தா எவனுமே சண்டைக்கு ஒத்துக்க மாட்டானுங்க. ச்சே, யாருமே ஒத்துக்க மாட்டாங்களே அப்படின்னு நம்ம என்கிரிட் ஃபீல் பண்ணும்போது அப்ப நம்ம ஆண்ட்ரூ இருக்கால மேக்ட சொல்லிட்டு அவன் முன்னாடி போவான். ஏன்னா அவன் ப்ரூவ் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு, அவன் யாருன்றதை அவன் எல்லார்கிட்டையும் ப்ரூவ் பண்ணும், அதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்ட்ரூ முன்னாடி கால் எடுத்து வைப்பான். ஆக்சுவலா நம்ம ஆண்ட்ரூவை பொறுத்த வரைக்கும் அவனோட ஃபேமிலியை அவன் திருப்பி கொண்டு வரணும் அப்படின்றது அவனோட ஆசை. சொல்லப்போனா அது அவங்க அம்மாவோட கடைசி ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்ற முடியுமோ முடியாதோ அப்படின்ற அந்த பயம் இருக்குல்ல, அது நம்ம ஆண்ட்ரூவை ரொம்ப ரொம்ப இம்பேஷண்டா மாத்திருச்சு. நம்ம ஆண்ட்ரூக்கு பொறுமையே இல்லாம போயிடுச்சு. அந்த நேரத்தை தான் நம்ம என்கிட்ட பார்த்தா. நம்ம என்கிட்ட இருக்கால அவனுக்கு சுத்தமா டேலண்டே கிடையாது. ஒரு நைட்டா மாறதுக்கு தகுதியே இல்லாத ஆள் தான் நம்ம என்கிரிட். ஆனாலும் அவன் என்னைக்காவது விட்டு கொடுத்திருப்பானா? என்னைக்காவது ஒரு நாள் தான் முன்னேறி போற பாதையில திரும்பி பார்த்திருப்பானா நம்ம என்கிரிட்? முன் வச்ச கால பின் வைக்காத ஆள் தான் நம்ம என்கிரிட். நெவர் கிவ் அப் அப்படின்ற அந்த வார்த்தைக்கான அர்த்தம், அந்த சென்டென்ஸ்க்கான அர்த்தமே நம்ம என்கிரிட் தான். அந்த மாதிரி மட்டும் தான் தன்னோட முழு வாழ்க்கையுமே நம்ம என்கிரிட் வாழ்ந்திருக்கான். அப்படி இருந்த என்கிரிட்ட பார்க்கும்போது நம்ம ஆண்ட்ரோட மனசுக்குள்ள ஒரு புது நம்பிக்கையே வந்துச்சு. என்னால எல்லாத்தையும் சாதிக்க முடியும் அப்படின்ற அந்த நம்பிக்கை. இப்ப அந்த நம்பிக்கையை அவன் மத்தவங்களுக்கு ப்ரூவ் பண்ணும்ல, அதுக்காக தான் இப்ப நம்ம என்கிரிட்ட எதிர்த்து சண்டை போடணும்னு நினைக்கிறான். ஏன்னா அவனுமே ட்ரைனிங் எடுத்திருக்கானா, எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆப்பனண்டா இருந்தாலும் தானும் விட்டு தர மாட்டேன் அப்படின்றத ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறான். இப்ப இதை பார்த்த உடனே நம்ம என்கிரிட்க்கும் பிடிக்கும். நம்ம என்கிரிட் மேல பாப்பா, அப்படி ஜில்லுன்னு வீசுற காத்து. இந்த காத்து வசந்த காலம் ஆரம்பிக்கும் போது வரக்கூடிய காத்து. இயற்கையோட மாற்றங்களை வரவேற்கக்கூடிய ஒரு காற்றா மட்டும் இல்லாம மனுஷங்களோட வாழ்க்கையோட மாற்றங்கள் இருக்குல்ல, இதையும் வரவேற்கக்கூடிய ஒரு காற்றா இருக்கு. இப்ப இது அடிக்க ஆரம்பிச்ச உடனே நம்ம ஆண்ட்ரூன்னு ஒருத்தனோட வாழ்க்கை இப்ப மாற ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்த உடனே நம்ம என்கிரிட்க்கு சந்தோஷம் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு. இப்ப இந்த சேலஞ்சை ஏத்துக்கணும்னு நம்ம என்கிட்ட முடிவு பண்ணுவான். நீ ஏத்துக்கிட்ட, அதுவும் நீயே தைரியமா வந்து சண்டை போடுற அப்படின்றதுனால நானும் என்னால முடிஞ்ச எல்லாத்தையும் யூஸ் பண்ணி சண்டை போடுறேன் அப்படின்னு நம்ம என்கிரிட் சொல்லுவான். இப்ப இந்த சண்டை ஆரம்பிச்ச உடனே நம்ம என்கிரிட் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துவான். இதுக்கு முன்னாடி நம்ம ஆண்ட்ரூ முத முதல்ல பார்க்கும்போது நம்ம ஆண்ட்ரூ கிட்ட நம்ம என்கிரிட் என்ன கேட்டிருப்பான் தெரியுமா? நான் இந்த லீடரோட பொறுப்பை எடுத்துக்கணும், நான் தான் உங்க எல்லாரையும் கமாண்ட் பண்ணும் அப்படின்னு. ஆனா அப்ப நம்ம ஆண்ட்ரூவால நம்ம என்கிரிட்ட சுத்தமா ஏத்திருக்கவே முடியாது. அதனால முடிஞ்சா என்ன தோக்கடிச்சு இந்த லீடரோட பொறுப்பை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருப்பான். ஆனா அப்ப உண்மையிலே அவனை தோக்கடிச்சு அந்த லீடரோட பொறுப்பை எடுத்திருப்பான். அதனால மட்டும்தான் அன்னைக்கு நம்ம ஆண்ட்ரூ மேக்கு ஏன் மித்த இருக்கவங்க எல்லாருமே உயிரோட இருந்தாங்க. இதை ஞாபகப்படுத்துற உடனே நம்ம ஆண்ட்ரூ கேட்பான், ஏங்க அதெல்லாம் ஞாபகப்படுத்துறீங்க, அதெல்லாம் கடந்த காலங்க அப்படின்னு. அப்போ உடனே நம்ம என்கிரிடும், ஆமா அது எல்லாமே கடந்த காலம் தான், நிகழ்காலத்துல இருக்கிற நீ இப்ப ரொம்ப மாறிட்ட, நீ உண்மையில ரொம்ப மாறிட்ட, மாறுதலோட தான் சண்டை போடுற அப்படின்னு சொல்லுவான். நம்ம என்கிரிடும் அவனை எதிர்த்து சண்டை போட ஆரம்பிச்சிருவான். நம்ம என்கிரிட்க்கு நல்லாவே தெரியும், இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஆண்ட்ரூ முத முதல்ல பார்க்கும்போது ரொம்ப அரகண்டா இருந்தா, நம்ம என்கிட்ட மதிக்காம இருந்தா. ஆனா அந்த அரகன்ஸ் இப்ப கொஞ்சம் கூட இல்ல. அதுக்கு பதிலா அவன்கிட்ட இருக்கிறது எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸும் பேஷன்ஸும் மட்டும் தான். இந்த மாதிரி இருக்கிற ஆண்ட்ரூ உண்மையிலே வித்தியாசமா தான் இருக்கான். முன்னாடி இருந்தவனுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கான். ஆனா நம்ம என்கிரிட்மே அப்பையில இருந்து இப்ப நிறைய மாறி இருக்கான். அப்ப ஆண்ட்ரூ எதிர்க்கும் போது கஷ்டப்பட்ட நம்ம என்கிரிட் இப்ப கஷ்டப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். இப்போ நம்ம என்கிரிட் ரொம்ப ஃபுல் ஃபோர்ஸ்ல வந்து அடிக்க ஆரம்பிச்சிருவான். அவன் அடிக்க ஆரம்பிச்ச உடனே அதை பிளாக் பண்றதுக்கு நம்ம ஆண்ட்ரூ கொஞ்சம் கஷ்டப்படுவான். நம்ம என்கிரிடோட ஸ்ட்ரென்த்னால நம்ம ஆண்ட்ரூ கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடி தள்ளப்படுவான். நம்ம ஆண்ட்ரூ பின்னாடி போக பின்னாடி போக நம்ம என்கிரிட் கரெக்டா ஒரு கட்டத்துல தன்னோட ஸ்ட்ரென்த்தை இன்னும் அதிகப்படுத்தி கரெக்டா அவனோட ஸ்வாட தட்டி விட்டுருவான். அவனோட ஸ்வாட தட்டி விட்டது மட்டும் இல்லாம நம்ம ஆண்ட்ரூவையும் கீழே தள்ளிடுவான். இப்போ உடனே கீழே விழுகிற நம்ம ஆண்ட்ரூக்கு பக்கத்துல போய் கை கொடுத்து இந்த மேல வா அப்படின்னு சொல்லுவான். அப்போ உடனே ஆண்ட்ரூ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுவான். நான் இந்த இடத்துல இருந்து கிளம்புறேன், இந்த ஆர்மில இருந்து கிளம்பி நான் திருப்பி என்னோட ஃபேமிலிக்கே போறேன் அப்படின்னு. ஆக்சுவலா அவனுக்கு ஆரம்பத்துல தன்னோட ஃபேமிலியை தன்னால திருப்பி கொண்டு வர முடியுமா அப்படின்ற நம்பிக்கை இல்லாம இருந்துச்சு. ஆனா இத்தனை நாள் நம்ம என்கிரிட் கூட இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிட்ட உடனே இப்போ அவனுக்கு நம்பிக்கை வந்துருச்சு, திரும்பி தன்னோட ஃபேமிலியை பழைய நிலைமைக்கு என்னால கொண்டு போயிட முடியும் அப்படின்னு. அதனாலதான் இப்ப கிளம்பணும்னு முடிவு பண்ணிட்டான். அப்ப நம்ம ஆண்ட்ரூ என்கிரிட பார்த்து, நீங்க எப்பயாவது கேபிட்டல் பக்கம் வரீங்கன்னா என்னோட மேனருக்கு வந்துட்டு போகணும்னு எனக்கு ஆசை, இருந்தாலும் நீங்க வருவீங்களான்னு சொல்ல முடியாது, ஏன்னா இப்பதான் நீங்க ராயல் பேலஸ்க்கு எப்படி வேணாலும் போயிட்டு வரலாம், நீங்க எப்ப போனாலும் உங்களுக்கு அனுமதி உண்டு, அதனால என் வீட்டுக்கெல்லாம் வருவீங்களான்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லும் போது அப்போ உடனே நம்ம என்கிரிட் அவனோட தலையை பேட் பண்ணி, கவலைப்படாத, நான் கண்டிப்பா வருவேன், நான் வர நாள நீ எதிர்பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம ஆண்ட்ரூக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்போ உடனே நம்ம ராக்னா நம்ம மேக் பக்கத்துல போய், ஏப்பா அவன் கிளம்புறேன்னு சொல்றான், நீ கிளம்ப போறியான்னு கேட்கும் போது நம்ம மேக் அவன் கண்ணு காது மூக்குல இருந்தெல்லாம் தார தாரையா தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அழுவா. அப்ப நம்ம மேக்கு சளி ஒழுகிக்கிட்டே இருக்கும். அந்த சளியை தும்முறதுக்கு டக்கு நம்ம ரெமோட முடி தான் கிடைக்கும். அந்த ரெமோட முடியில அந்த சளியை தும்மிடுவான். அவ்வளவுதான். இதை பார்த்தோடனே நம்ம ரொம்ப டென்ஷன் ஆகி, ஏண்டா என்னோட முடி தான் உனக்கு கிடைச்சிச்சா, இன்னும் உனக்கு அடி வேணுமா அப்படின்னு சொல்லி இவனை புள்ளி பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப இதை பார்த்த உடனே நம்ம ஆண்ட்ரூவும் வேணா வேணாம் அவர் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி இவனும் ஓடி போவான். அப்போ உடனே நம்ம என்கிட்ட யோசிப்பான், ஆண்ட்ரூ மேக் நீங்க ரெண்டு பேரும் நைட்டு ஃபுல்லா என்ஜாய் பண்ணுங்க, நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க, அப்படி பண்ணா மட்டும் தான் நீங்க திரும்பி போகும்போது உங்களுக்கு எந்த ரெக்ரெட்டும் இருக்காது அப்படின்னு. இப்ப இவனுங்களும் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. அப்படியே நைட்டும் கடந்து போயிடும். இப்ப நைட்டு கடந்து போன உடனே காலைல விடிஞ்ச உடனே இவனுங்க அடுத்து அங்க போகக்கூடிய அந்த வேகன் இருக்குல்ல, கேபிட்டலுக்கு போகக்கூடிய வேகன்ல ஏறி நம்ம ஆண்ட்ரூ மேக் ரெண்டு பேருமே கிளம்பிடுவானுங்க. நைட்டு ஃபுல்லா தூங்காம இருந்த காரணத்தினால ரெண்டு பேர் கண்ணு வீங்கி இருக்கும். இருந்தாலும் ரொம்ப சந்தோஷத்தோட தான் அந்த இடத்துல இருந்து போவானுங்க. இவங்க ரெண்டு பேரையும் வழி அனுப்பி வச்ச உடனே நம்ம என்கிரிட் அவனுக்கு என்ன விஷயம் பிடிக்குமோ அதை பண்ண ஆரம்பிச்சிருவான். அவனுக்கு பிடிச்ச விஷயம் ட்ரைனிங் பண்றதுதான். இப்ப அந்த ட்ரைனிங்கை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவான். இந்த ட்ரைனிங்கை கண்டினியூ பண்ணா மட்டும் தான் தன்னால ஒரு நைட்டா மாற முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம என்கிரிட்க்கு அதிகப்படியான நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையை காப்பாத்தணும்னா தொடர்ந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்ப அந்த நேரத்துல நம்ம மார்க்கஸ் நம்ம என்கிட்ட பாக்குறதுக்காக வருவாரு. நீ இங்கதான் இருப்பேன்னு எனக்கு தெரியும், உன்னதான் பாக்குறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்புறம் உடனே நம்ம என்கிட்ட மார்க்கஸை திரும்பி பார்த்துட்டு அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு பேரை பாப்பா. ஒரு ஃப்ராக், இன்னொரு ஒரு பக்கம் ஒரு ஃபுல் ஆர்மர் செட் போட்ட ஒரு ஆளு, ஹெல்மெட்லாம் போட்டு இருக்கிற ஒரு ஆளு. இப்ப இவரை பார்த்த உடனே நம்ம என்கிட்ட டவுட்டா இருக்கும், இவங்க யார் அப்படின்னு. அப்போ உடனே மார்க்கஸ் சொல்லுவாரு, என்கிரிட் நான் ஏற்கனவே உன்கிட்ட சொன்னேன்ல, நான் உனக்கு பர்சனலா ஒரு கிஃப்ட் தரேன் அப்படின்னு, அந்த கிஃப்ட் இதுதான் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப அந்த ஃபுல்லா ஆர்மர் போட்ட ஒரு ஆள் இருக்காங்கல்ல, அவங்க முன்னாடி வந்து ஓஹோ நீ தான் என்கிரிட் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா நம்ம என்கிரிட் அட்டாக் பண்றதுக்காக வருவாங்க. நம்ம என்கிரிட் டக்கு என்ன இதுலாம் அவனுக்கு தெரியாது, இருந்தாலும் அந்த ஒரு அட்டாக்க பிளாக் பண்ணிடுவா. அதை பார்த்த உடனே அந்த ஆர்மர் போட்ட ஆளுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஓஹோ இதே நீ பிளாக் பண்ணிட்டியா அப்படின்னா இதையும் பிளாக் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அவங்களோட ஸ்குவாடை வச்சு ஏதோ கான்சென்ட்ரேட் பண்ணி ஒன்னு அனுப்புவாங்க. டக்குன்னு பார்த்தா நிறைய ஸ்வாட் கீ, ரொம்ப ரொம்ப கான்சென்ட்ரேட்டான ஸ்வாட் கீ, இது எல்லாம் நம்ம என்கிட்ட நோக்கி வரும். அதை பார்த்த உடனே நம்ம என்கிட்ட ஒரு மாதிரி டக்குன்னு அப்படியே உறைஞ்சு போயிடும். எல்லாமே உறைஞ்சு போன மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த ஸ்வாட் கீ எல்லாம் அவனோட உடம்புல பட்டுக்கிட்டே இருக்கும். எல்லா இடத்துலயும் தொலை போடும். அவனோட கை, காலு, தலை, கழுத்துன்னு எல்லா இடத்துலயும் அவனை குத்திக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே நம்ம என்கிட்ட கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் சொல்ல வருது. அது என்ன அப்படின்னா, ஒண்ணு இதுல இருந்து தப்பிக்கணும்னா விலகி நிக்கணும், அப்படி இல்ல இதை எதிர்த்து நின்னு சாவணும் அப்படின்னு. நம்ம என்கிட்ட கண்டிப்பா எதை சூஸ் பண்ணுவான்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா அவன் சாவை மட்டும் தான் சூஸ் பண்ணுவான். அவனை பொறுத்த வரைக்கும் சாவு வந்தாலும் பரவாயில்ல, நூறு தடவை என்ன, ஆயிரம் தடவை என்ன, லட்சம் தடவை தான் செத்தாலும் தான் நைட்டா மாறுறதுக்கான ஒரு காலம் முன்னாடி எடுத்து வைக்கணும், ஒரு ஸ்டெப் முன்னாடி போகணும். தன்னால நடக்கவே முடியலைனாலும் தவழ்ந்தாவது அந்த இடத்துக்கு போவான். அப்படி போகணும்ன்றதுதான் நம்ம என்கிட்ட ஆசை. அவன் நைட்டா மாறணும். நைட்டா மாறுறதுக்கு சாவே வந்தாலும் பரவாயில்ல, உண்மையான சாவே வந்தாலும் சந்தோஷமா ஏத்துக்கிடுவான். இவன் கண்ணுல தெரியுற அந்த டிட்டர்மினேஷனை பார்த்த உடனே அந்த ஃப்ராகே உள்ள வந்து போதும், இது எல்லாத்தையும் இதோட நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லும். ஆக்சுவலி இது எல்லாமே உண்மையிலே ஒரு இல்யூஷன் தான் போல, இது உண்மையான அட்டாக் கிடையாது, நம்ம என்கிட்ட மேல அட்டாக் பட்ட மாதிரி இருந்திருக்கு. இப்ப இதை பார்த்த உடனே அந்த ஆர்மர் போட்ட ஆள் இருக்கால, அவனோட ஹெல்மெட்டை கழட்ட கழட்ட ஆரம்பிச்சிருவான். அப்போ உடனே அவன் சொல்லுவான், நீ உண்மையிலேயே இதை தாங்குவ அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஏன் உன்ன மாதிரி ஒரு ஆளை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல, ஆனாலும் இன்னும் கொஞ்ச நேரம் நீ அங்க நின்றுத கண்டிப்பா நீ செத்துருப்ப அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லும். ஆக்சுவலா இது ஒரு பொண்ணு. அப்பதான் நம்ம என்கிரிட் கேட்பான் யார் நீ அப்படின்னு. அப்பதான் இந்த பொண்ணு சொல்லுவா, இந்த பொண்ணோட பேரு ஆசியா, இந்த பொண்ணு ஒரு புரோட்டோனைட் அப்படின்னு. ஆனா நம்ம என்கிரிட்க்கு அதிகப்படியான எக்ஸாஷன் வந்திருக்குமா, அதனால இந்த பேரை கேட்ட உடனே டக்குன்னு மயக்கம் போட்டு விழுந்துருவான். ஆனா விழுகிறவனை கரெக்டா பிடிக்கிறதுக்காக நம்ம ஜாக்சனும் அவனோட மொத்த ஸ்குவாடும் வந்துருவானுங்க. இப்போ உடனே இவனுங்க எல்லாரும் ரொம்ப கோவத்தோட இந்த புரோட்டோனைட்டை பாப்பானுங்க. நீ ஒரு புரோட்டோனைட்டாவே இருந்தாலும் இப்படிலாம் பண்றதுக்கு யார் உனக்கு அனுமதி கொடுத்தது, இதை பண்ணிட்டு அப்படியெல்லாம் போயிட முடியும்னு நினைக்காத, நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாலு பேரும் ரொம்ப கோவத்தோட பாப்பானுங்க. இப்ப இதை பார்த்த உடனே அந்த ஃப்ராக்கு தோணும், இவனுங்களா யாரு, எங்க இருந்து வந்தானுங்க அப்படின்னு. ஏன்னா ஒருத்தன் பார்பேரியன், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பார்பேரியன். இன்னொருத்தன் அவ்வளவு பெரிய உடம்பு வச்சிருக்கான், ஆனா அதுக்கு பின்னாடி அதிகப்படியான பவர் இருக்கு. இன்னொருத்தன் அவனோட பிரசன்ஸே தெரியாம இங்க இருக்கிறான். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி முக்கியமா அந்த ஸ்வாட் வச்ச ஒரு ஆளு, அதாவது நம்ம ராக்னா. நம்ம ராக்னா தான் இருக்கிறதுலே அதிகப்படியான டேலண்டடான ஒரு ஆளா இருக்கான். அவனை பார்க்கும்போது இப்பதான் தூங்கி எந்திரிச்சு வந்த ஆள் மாதிரி இருக்கான். ஆனா அவனோட அந்த ஸ்டான்ஸ் இருக்கல, அது அந்த மாதிரி இல்ல. அவன் லிட்டரலா ஒரு ஃபெரோஷியஸான பீஸ்ட் மாதிரி இருக்கான். இவங்க எல்லாரும் பார்க்கும்போது, அதுலயும் குறிப்பா நம்ம ராக்னாவை பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ராக்கு தோணும். அப்போ நம்ம மார்க்கஸ் முன்னாடி வந்து கொஞ்சம் பொறுமையா இருங்க, நீங்க நினைக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் கிடையாது, இவங்க வேணும்னே அட்டாக் பண்ண வரல, நான் சொன்னதுக்காக தான் வந்திருக்காங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அந்த ஆசியாவையும் அந்த ஃப்ராகையும் பார்த்து கேட்பாரு, ஆமா இவரால நைட்டா மாற முடியுமா அப்படின்னு. அதாவது நம்ம எங்கிட்டால நைட்டா மாற முடியுமா, அதுக்கான டேலண்ட் அவன்கிட்ட இருக்கா அப்படின்னு. ஆக்சுவலா ஒரு ஃப்ராக் இங்க கூட்டிட்டு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஃப்ராகால ஒரு மனுஷனோட டேலண்ட்டை பார்க்க முடியும், அவங்களோட அந்த இன்னே டேலண்ட் இருக்கும்ல அதை தெரிஞ்சுக்க முடியும். சோ அந்த ஒரு காரணத்தால தான் ஃப்ராக கூட்டிட்டு வந்தாரு. சோ ஒரு புரோட்டோனைட்டை நம்ம என்கிட்ட எதிர்க்கும் போது அவனோட டேலண்ட் எல்லாம் வெளிப்படும்ல, அப்ப அந்த டேலண்ட்டை பாத்துடலாம், அவனால உண்மையிலேயே நைட்டா மாற முடியுமா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம மார்க்கஸ் கூட்டிட்டு வந்தாரு. நம்ம மார்க்கஸோட அந்த பர்சனல் கிஃப்ட் இருக்குல்ல, அது இதுதான். ஆனா அப்போ உடனே அந்த ஃப்ராக் சொல்லும், இல்ல கண்டிப்பா இவனால நைட்டா மாறவே முடியாது, இவனுக்கு ஒரு சின்ன சான்ஸ் கூட இல்ல, இவனோட லிமிட்டை இவன் எப்பயோ ரீச் பண்ணிட்டான், இவன் இந்த அளவுக்கு வந்ததே ரொம்ப பெரிய விஷயம், ஆனா இதுக்கு மேல கண்டிப்பா இவனால போகவே முடியாது, இவனால நைட்டாவே மாற முடியாது. ஆனா அதையும் தாண்டி அங்க இருக்கானே நீ, உன்னால கண்டிப்பா நைட்டா மாற முடியும், உனக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ராக்னாவை பத்தி கேட்கும். ஆனா நம்ம ராக்னா இல்ல எனக்கு அதுல விருப்பமே இல்ல அப்படின்னு சொல்லிடுவா. இப்ப அந்த நேரத்துல இந்த ஆசியாவும் நீங்க கூப்பிட்டீங்கன்றதுக்காக தான் நான் வந்தேன், இப்ப நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கஸ் சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவா. அந்த ஃப்ராகும் கிளம்பலாம்னு நினைக்கும். ஆனா அந்த நேரத்துல அந்த ஃப்ராக்கு வேற ஒரு எண்ணம் வந்துரும், இல்ல நான் கொஞ்சம் இருந்து பார்த்துட்டு வந்துடுறேன், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ராக் அங்கேயே இருக்க முடிவு பண்ணிரும். அப்ப அந்த ஆசியா என்ன யோசிப்பா அப்படின்னா, அந்த ஃப்ராகுக்கு அந்த ராக்னா மேல இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கும், அதனால மட்டும் தான் இங்க இருக்கா அப்படின்னு. ஏன்னா ராக்னாவோட டேலண்ட் அந்த மாதிரி. ஆனா அவளுக்கு யார் தெரியுமா யோசிச்சுக்கிட்டே இருப்பா, அவ யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது எல்லாமே நம்ம என்கிட்ட பத்தி தான். ஏன்னா நம்ம என்கிட்ட இருக்கால அவளோட பிரஷரை தாங்கி நின்னது மட்டும் கிடையாது, அவன் ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சான். என்னதான் ஒரு புரோட்டோனைட்டா இருந்தாலும் ஒரு சாதாரண சோல்ஜரால ஒரு நைட்டோட பிரஷரை தாங்கவே முடியாது. ஆனா அதே அவன் தாங்கிட்டான். அதுவும் இல்லாம ஒரு ஸ்டெப் முன்னாடி வேற எடுத்து வச்சிட்டான். இதை பார்க்கும்போது அவளுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஒருவேளை இந்த பவரை மட்டும் அவன் மாஸ்டர் பண்ணா யாருமே தடுக்க முடியாத ஒரு மான்ஸ்டரா அவன் மாறிடுவான். ஆனா அப்படி ஒருவேளை எல்லாராலையும் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா இந்த உலகம் ஃபுல்லா இருக்கிற எல்லா சோல்ஜர்ஸும் நைட்ஸா மட்டும் தான் இருப்பாங்க. ஆனா அது பண்ண முடியாதுன்றதுனால மட்டும்தான் அது அந்த அளவுக்கு கஷ்டமான ஒரு விஷயம். நைட்டா மாறுறது அதனாலதான் கஷ்டம். இப்ப இந்த ஆசியாவும் இந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவா. நம்ம எங்கிட்டையும் தூக்கிக்கிட்டு அவனுங்களும் இன்னொருங்களோட இடத்துக்கு போயிருவானுங்க. இப்ப இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிற நம்ம வெஞ்சன்ஸ்க்கு ஒண்ணுமே புரியாது, இங்க என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம வெஞ்சன்ஸ் இதை பத்தி எல்லாம் யோசிச்சுட்டு தான் போயிட்டு இருப்பான். ஆக்சுவலா நம்ம எங்களுக்கு ஒரு நைட்டா மாறணும்ன்றது தான் ட்ரீம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நம்ம வெஞ்சன்ஸ் முதற்கொண்டு இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே நம்ம என்கிரிட் நைட்டா மாறணும்னு தான் ஆசைப்படுறான்றது தெரியும். ஆனா அது எந்த அளவுக்கு இம்பாசிபிளான ட்ரீம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அது ரொம்ப ஈஸியா இருந்துருச்சு அப்படின்னா நம்ம வெஞ்சன்ஸே நைட்டா மாதிரி இருக்க மாட்டானா?
அது அந்த அளவுக்கு கஷ்டமான ஒண்ணுன்றதுனால மட்டும்தான் நம்ம என்கிரிட் அந்த அளவுக்கு முயற்சி போடுறான். ஆனா அது அவனால பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ராகோட வாயாலே தெரிஞ்சிருச்சு. ஏன் அவனால அந்த புரோட்டோனைட்டை எதிர்த்து நிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம என்கிரிட் கேட்ப அவனோட கான்பிடன்ஸ் போயிருக்கும். நம்ம என்கிரிட் ரொம்ப வருத்தப்படுவானோ அப்படின்னு சொல்லி நம்ம வெஞ்சன்ஸ்க்கு ஒரு கவலை இருக்கும். அதனால நம்ம என்கிட்ட பாக்குறதுக்காக அவனோட இடத்துக்கு போவான். அங்க போன உடனே கதவை திறந்து உள்ள போனா நம்ம என்கிரிட் படுக்கி படுத்துக்கிட்டு இருப்பானா, அவன் பக்கத்துல அந்த ஃப்ராக் உட்கார்ந்துருக்கும். இதை பார்த்த உடனே நம்ம வெஞ்சன்ஸ்க்கு என்ன நடக்குது அப்படின்றதே புரியாது. ஆனா அதையும் தாண்டி இந்த ரெம், ராக்னா, ஆடின், ஜாக்சன் இவனுங்க நாலு பேருமே பெருசா கவலையே இல்லாம உட்கார்ந்துருப்பானுங்க. ஏன்னா இப்பதான் அவங்க கேப்டனை பார்த்து உனக்கு டேலண்டே இல்ல, உன்னால நைட்டாவே மாற முடியாது அப்படின்னு சொன்னானுங்க. ஆனா இவனுங்க கொஞ்சம் கூட கவலையே இல்லாம அவனுங்க பாட்டுக்கு சர்வசாதாரணமா உட்கார்ந்துருப்பானுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வெஞ்சன்ஸ்க்கு ஒண்ணுமே புரியாது. அப்பதான் நம்ம என்கிட்ட கண்ணை முழிப்பான். கண்ணை முழிச்ச உடனே இந்த ரெம்ம வாயை திறந்துருவான். ஏங்க அவங்க சொன்னதை கேட்டீங்களா, உங்களால நைட்டாவே மாற முடியாதான், உங்களுக்கு சான்ஸே கிடையாதான், மீனே எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சா கூட உங்களால நைட்டா மாற முடியாதுன்னு சொல்றாங்க, இதெல்லாம் கேட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது டக்கு நம்ம வெஞ்சன்ஸ் டென்ஷன் ஆகி டேய் இப்படி யாரா பேசுவ அப்படின்னு சொல்லி டக்கு நம்ம வாயை பத்தி எங்க நீ ஒண்ணும் பெருசா கண்டுக்காத, இது எதையும் நீ மனசுல ஏத்திக்காத, நீ எப்படி ஃபீல் பண்ற அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம எங்கிட்ட கேட்பான், என்ன ஃபீல் பண்ற, என்ன சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு. ஆக்சுவலா நம்ம எங்கிட்ட பெருசா கவலையே பட மாட்டான், அவனுமே ஒரு மாதிரி தான் இருப்பான். இப்ப அந்த நேரத்துல நம்ம எங்கிட்ட உடனே சரி நான் ட்ரைனிங் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு, காலைல ஃபுல்லா இங்கே தூங்கிக்கிட்டு இருக்கேன், அதனால ட்ரைனிங் டைம் மிஸ் ஆயிடுச்சு, இப்ப நான் ட்ரைனிங் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ட்ரைனிங் எடுக்க போயிருவான். அவன் கிளம்புன உடனே நம்ம ராக்டாவும் எந்திரிச்சு சரி நானும் ட்ரைனிங் எடுக்க போறேன் அப்படின்னு கிளம்பிடுவான். அப்பதான் வெஞ்சன்ஸ் கேட்பான், ஆமா இவன் என்ன எதுவுமே நடக்காத மாதிரி கண்டுக்காத மாதிரியே இருக்கா, இவனுக்கு என்னாச்சு, இவன் ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கா அப்படின்னு. அப்பதான் நம்ம ரொம்ப சொல்லுவான், இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா விடாமுயற்சியோட மறு உருவமே நம்ம என்கிட்ட தான். அவனுக்கு விட்டு கொடுக்கிற பழக்கமே கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் நைட்டா மாறுற ஒரு கோலை யார் வந்து சொன்னாலும் சரி, உன்னால செய்ய முடியாதுன்னு கடவுளே வந்து சொன்னாலும், ஏன் இன்னொரு ஒரு உண்மையான நைட்டே வந்து சொன்னாலும் நம்ம என்கிட்ட ஏத்துக்கவே மாட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் ட்ரைனிங் எடுக்கணும், நைட்டா மாறணும், அவ்வளவுதான். நைட்டா மாறுறதுக்கு எவன் தடையா வந்தாலும் பரவாயில்ல, அவனை பொறுத்த வரைக்கும் அந்த தடையை தகர்த்து தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். இது அவன் ஸ்குவாடுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் எல்லாருமே அமைதியா இருக்கானுங்க. இப்ப இது எல்லாத்தையும் பார்த்த உடனே நம்ம வெஞ்சன்ஸ் யோசிப்பான், ச்சே நான் தான் எல்லாத்தையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் போல, அவனுக்காக ஃபீல் பண்ணி நான் தான் முட்டாள்தனமா இருந்துட்டேன், சரி நானும் போய் ட்ரைனிங் எடுக்கிறேன், ஏன்னா நானுமே எங்க கிட்ட தோத்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம வெஞ்சன்ஸ் ட்ரைனிங் எடுக்க போயிருவான். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம எங்க ட்ரைனிங் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது அவன் மனசுல ஓடக்கூடிய எண்ணம் எல்லாமே ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். அந்த புரோட்டோனைட்டான ஆசியா இருக்கால, அவ யூஸ் பண்ண அந்த பவர் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எங்கிட்ட யோசிப்பான். ஏன்னா அதை பார்க்கும்போது அது கில்லிங் இன்டென்ட் மாதிரி மட்டும் இல்ல, அது வேற ஏதோ மாதிரி இருந்துச்சு, அது என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அப்போடே அந்த ஃப்ராக் பக்கத்துல வந்து கேட்கும், என்ன அது என்ன பவர்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கா அப்படின்னு. அப்படியே நம்ம எங்கிடும் ஆமா என்ன பவர் அது அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் அவ சொல்லுவா, ஆக்சுவலா அந்த ஆசியா யூஸ் பண்ண அந்த பவரோட பேரு பிரஷரா, அந்த பிரஷர் அப்படின்ற அந்த பவரை தான் யூஸ் பண்ணிருக்காளா. அப்ப நம்ம ராக்னா இங்க வந்து கேட்பான், ஒரு நைட்டை மத்தவங்கள்ட்ட இருந்து வித்தியாசமா காட்டுறது எது அப்படின்னு. ஆக்சுவலா யார் ஒருத்தவங்க அவங்களோட எல்லா லிமிட்ஸையும் மீறி போறாங்களோ அவங்களால மட்டும் தான் நைட்டா மாற முடியும். ஆனா ஒருத்தவங்களால அந்த பவர் அவேக்கன் பண்ண முடியாம போயிடுச்சுன்னா அவங்களால இந்த காலத்தில் நைட்டா மாறவே முடியாது. பத்தாயிரத்துல ஒருத்தரால மட்டும் தான் அந்த பவர் அவேக்கன் பண்ண முடியும். ஆனா அந்த ஒருத்தருமே அந்த பவர் அவேக்கன் பண்றது அவ்வளவு ஈஸி கிடையாது அப்படின்றத நம்ம ராக்னா சொல்லுவான். இது எல்லாத்தையும் கேட்ட உடனே அந்த ஃப்ராக் சொல்லும், இது எல்லாத்தையும் அவன்கிட்ட சொன்னீங்கன்னா அவன் இன்னும் டிமோட்டிவேட் ஆக மாட்டானா, அவன் இன்னும் வருத்தப்பட்டானா என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்கும்போது அப்புறம் என்கிரிட் இது எல்லாத்தையும் காதுல வாங்குவான். ஆனா பெருசா கவலையே இல்லாம டக்குனு அந்த ஃப்ராக பார்த்து கேட்பான், ஆமா நீ ஒரு பவர் சொன்னியே, அந்த பவர் என்ன, அந்த பவர் எப்படி கத்துக்கணும் அப்படின்னு. நம்ம என்கிரிடோட கண்ணுல கத்துக்கணும் அப்படின்றது ஆர்வம் மட்டும் தான் இருக்குமே தவிர ஒரு துளி கவலை இருக்காது. இப்ப இதை பார்த்த உடனே அந்த பவர் என்ன அப்படின்றத சொல்லுவாங்க. ஆக்சுவலா அந்த ஆசியா யூஸ் பண்ணால அந்த பிரஷர் அப்படின்றது காமனா ஒரு பவர்ல இருந்து வரக்கூடியது. இந்த பவரை நார்மலா நைட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஒரு பவர் யூஸ் பண்ணி தான் நார்மல் ஹியூமன்ஸை விட அதிகப்படியான ஸ்ட்ரென்த்தை வெளிப்படுத்துவாங்க. இந்த பவர் எல்லாத்துக்குமே கலெக்டிவா ஒரே ஒரு பேர் இருக்கு. அந்த பேர் என்ன தெரியுமா? அதான் வில். இப்ப அந்த வில்ன்றத பத்தி நம்ம என்கிரிட் இப்பதான் முதல் முறையா கத்துக்கிறா. ஆக்சுவலா ஒரு நைட்டோட பவர் என்னன்றதே நம்ம என்கிரிட் இப்பதான் கத்துக்கிறா. இனிமேல் நம்ம என்கிரிடும் நைட்டோட ட்ரைனிங் ஆரம்பிச்சிடலாம். ஆனா அது எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்க போது, நம்ம என்கிரிட் இந்த ஒரு விஷயத்துல எந்த அளவுக்கு வால்ஸை ஃபேஸ் பண்ண போறான், அந்த வால்ஸ் எல்லாத்தையும் எப்படி மீறி வர போறான், இது எல்லாத்த பத்தியும் நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கசைமஸ்.